அதனால நம்ம வாக்குலேருந்தும் நாமா வருதுன்னா நிச்சயமா அது குரு கிருபை ஹரி கிருபை ரெண்டும் வேற வேற கிடையாது. பகவானுடைய ஒரு அருளோ இல்லைன்னா குருவுடைய அருளோ ரெண்டும் ஒண்ணுதான். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம குருநாதர் சொல்லக்கூடிய உதாரணம், குருநாதர் ஒரு ஆப்பிளை எடுத்து தான் கையில் வைத்து கொண்டார்னு சொல்றான்னு வச்சுப்போம். குருநாதருடைய கை அந்த ஆப்பிளை எடுத்து வைத்து கொண்டதுன்னு சொல்றாருன்னு வச்சுப்போம். ரெண்டும் ஒண்ணு தானே. இப்ப குருநாதர் ஆப்பிளை எடுத்தார் அப்படின்னு சொல்றது பகவானுடைய கிருபை மாதிரி. குருநாதருடைய கை அந்த ஆப்பிளை எடுத்து தன்கிடம் வைத்து கொண்டது அப்படின்னு சொல்றது குரு கிருபைன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பகவான் ஒருத்தரை சேர்க்கிறார் அப்படின்னா ஏதான ஒரு டம்ளர் அப்படி எடுக்கணும்னா யார் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கையால தானே எடுக்க முடியும். எடுத்தது நான் தானே. ஆனா எடுக்கக்கூடிய ஒரு கருவி எதுனா இந்த கை இல்லையா? நம்ம குருநாதர் சொல்வார், பகவானுடைய கை மாதிரி இருக்கிறது தான் நம்ம குரு. பகவான் என்ன நம்ம வாழ்க்கையில நமக்கு அனுகிரகம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரோ அது குரு மூலமாகத்தான் பண்ணுவார். பகவான் நேரடியா யாருடைய வாழ்க்கையிலையும் அந்த ஒரு மறுமலர்ச்சிக்காக இறங்க மாட்டார். அப்படி இறங்கினார்னா அவர்கள்லாம் அவதார புருஷர்கள்னு அர்த்தம், அவர்களே குருமார்கள்னு அர்த்தம். நம்ம மாதிரி சாதாரண ஜனங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில பகவான் என்ன பண்ணுவான்னா குரு மூலமா தான் ஒரு மறுமலர்ச்சியையும் குரு மூலமாகத்தான் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவான்.